தேசத்தை வேலூரை கெடுக்கும் கொடிய ஏழு ஆவிகள். இவைகளை ஒழிக்க வைராக்கியத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. வைராக்கியம் இருந்தாதான் ஜெபம் வந்து கேட்கப்படுகிறது. அப்ப அந்த வைராக்கியம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும். அது என்னென்ன ஆவி? ஒன்று விக்கிர ஆராதனை ஆவிகள். இந்த விக்கிரக ஆராதனை ஆவிகளை நாம் கட்ட வேண்டும். இரண்டாவதாக விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகளை நாம் கட்ட வேண்டும். மூன்றாவதாக குரு வணக்கம் செய்கிற ஆவிகளை நாம் கட்ட வேண்டும். மூன்றாவது குரு வணக்கம். நான்காவது போதை வஸ்துகளை உருவாக்குற இந்த ஆவிகளை கட்ட வேண்டும். போதை வஸ்துகளை வஸ்துகள் இது என்ன செய்ய இந்த ஆவியை நம்ம இந்த ஆவிகளை கட்டி ஜெபிக்க வேண்டும். ஐந்தாவது நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகள், இந்த ஆவிகளை கட்ட வேண்டும். நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகள் ஆவிகளை கட்ட வேண்டும். அல்லேலூயா. ஆறாவது லஞ்சம் பரிதானம் வாங்குகிற கொடுக்கிற இந்த ஆவிகளை கட்ட வேண்டும். ஏழாவதாக தீவிரவாதிகள் ஆவியை நாம் கட்ட வேண்டும். தீவிரவாதிகளை உருவாக்குற இந்த ஆவிகளை கட்ட வேண்டும். இந்த வேலூர் பட்டணத்துல இப்படி கெடுக்கிற ஆவிகள் சுத்தி கொண்டே இருக்கும். ஆவிகளை கட்டுகளை நாம் கட்டி ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். அல்லேலூயா. இப்போ விக்கிர ஆராதனைன்னு சொல்லும் போது அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆவிகள் உள்ள உட்கார்ந்துருக்கும். விக்கிர ஆரா விக்கிர ஆராதனைன்றது ஒன்று தான். ஆனால் அதுக்குள்ள என்ன எதெல்லாம் விக்கிர ஆராதனை அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா குறி சொல்லுதல், இது விக்கிரத்துக்குள்ள வருகிறது. குறி சொல்லுதல், இந்த ஆவியை நம்ம என்ன செய்யணும்? கட்ட வேண்டும். இரண்டாவது மாந்திரத்தின் உண்டாக்குற மாந்திரத்தின் ஆவிகளை கட்ட வேண்டும். மூன்றாவது பில்லி சூனிய ஆவிகளை கட்ட வேண்டும். நான்காவது யாகம், இதுவும் ஒரு விக்கிர ஆராதனைக்குள்ள தான் இருக்கிறது. யாகம் பண்ணுகிற ஆவிகளை கட்ட வேண்டும். ஐந்தாவது மனித பலி, மிருக பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிற பலி செலுத்துதல், இந்த ஆவிகள் பலி கேட்கும். அதனால்தான் வந்து ஆபத்து, இந்த ஆக்சிடென்ட்லாம் வர்றதுக்கு காரணம்னா இது வந்து என்ன செய்யும்? பலி கேட்கிற ஆவிகள், இந்த ஆவிகள் கட்ட வேண்டும். அடுத்தது திருவிழாக்கள் உருவாக்குற ஆவிகள். பார்த்தீங்கன்னா மாசம் வருஷத்துல பார்த்தீங்கன்னா அங்கங்கே பெரிய பெரிய திருவிழாக்கள் நடத்துறாங்க. இதெல்லாம் அந்த ஆவிகள் கட்டான்லன்னா நம்ம அதை ஒன்று செய்வோம், இந்த ஆவிகள் கிரி செய்து கொண்டு இருக்கும். அடுத்ததாக யாத்திரை, யாத்திரைகள் அவைன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிரியை செய்கிறது. யாத்திரையில நிறைய யாத்திரை இருக்கிறது, புரியுதுங்களா? ஆ ஆ இப்படி அந்த ஆவிகள் என்ன பண்ணும்? அங்கங்கே வேலை செய்கிறது. அந்த ஆவிகள் என்ன பண்ணும்? பாத யாத்திரை, புரியுங்களா? நம்ம பார்க்குறோம் நிறைய பற்பல ஆவிகள் கிரியை செய்து. இதெல்லாம் விக்கிரத்தி ஆவிகளுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறது. ஒரு வலு சருமம் தான், அது கீழே இவ்வளவு ஆவிகள் வேலை செய்யும். இந்த ஆவிகளை நாம் கட்டி ஜெபிக்க வேண்டியது அவசியம். எல்லாம் கண்களை மூடி, ஆண்டவரே சொல்லப்பட்ட இந்த ஆவிகளை கட்டுகிறோமாப்பா. நீங்க எழுதப்பட்டிருக்கிறது குறி சொல்லுதல், மாந்திரத்தின் ஆவிகள், சூனிய ஆவிகள், செய்வன் ஆவிகள், யாகம் ஆவிகள், பலி செலுத்துதல், திருவிழாக்கள் உருவாக்குற இந்த ஆவிகள், பாத யாத்திரைகளை, எல்லா ஆவிகளையும் ஒரு விஷயம் நான் கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகிறேன் சொல்லி அப்படியே நீங்க கட்டுங்க பார்க்கலாம். வாயை திறந்து, எல்லாம் வாயை திறந்து ஒரு நிமிஷம் கட்டுங்க. இந்த நம்முடைய சபைக்கு விரோதம் மட்டுமல்ல, இந்த பட்டணத்துக்கு விரோதமாக இது கிரியை செய்து கொண்டிருக்கும். பட்டணத்துக்கு விரோதமாக ரீகா ரபாலா ஷக்கலாதி ரீகா ரபா லபா. ஆண்டவரே, இந்த விக்கிர ஆராதனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டி ஆலே லூயா பாதாளத்துக்கு போ என்று கட்டளையிடுகிறோம் ஆண்டவர். ரீகா ரபா லா ஷக்கலாதி ரீகா ரபா. எல்லா அந்நிய பாஷையினால ஒரு விஷயம் கட்டுங்க, கட்டுங்க, கட்டி இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய பொருட்களை நாம் அபகரிக்க முடியாது, நம்ம அதிகாரத்தோடு செலுத்த முடியாது. ஆ ரீகா ரபா லா ஷக்கலாதி ரீகா ரபா ஓ ரீகா ராதி நீகா ரபா. ஆண்டவரே, இந்த விக்கிர ஆயுத ஆராதனை செய்து கொண்டு வருகிற இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். முடக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால, முடக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த எல்லைக்குள்ள வரக்கூடவே கூடாதப்பா. இந்த எல்லையை சுற்றி நாங்கள் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். வேலூர் பட்டணத்தை முழுமையாக சுற்றி வேலி அடித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நன்றி அப்பா, நன்றி. அடுத்ததாக இந்த விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள், அதாவது செல்போனுக்குள்ளேயே ஆபாசங்கள் வந்துவிட்டது, இன்டர்நெட் மூலமா வந்து விட்டது. இன்னைக்கு எங்க போனாலும் அந்த ஆபாசமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு ஆவி, இது ஜனங்களை நிர்வாணப்படுத்துகிறது. அல்லேலூயா. அருவருப்புக்குள் ஆவிகள், கற்பழிப்பு ஆவிகள். இந்த விபச்சாரன்றது கற்பழிப்பு, ஒழுக்க கேடுகள், நாகரிக சீர்கேடுகள், வன்கொடுமைகள், ஓரின சேர்க்கல் மற்றும் பல. இதெல்லாம் எதில் வந்தது? விபச்சார வேஷத்தனத்துக்குள்ள அடங்கிறது. இந்த ஆவிகளை நம்ம கட்டி நம்ம ஜெபிக்கால்னா அது என்ன செய்யும்? வேலூர் பட்டணம் மட்டுமல்ல, சபைக்குள்ள வந்துடும்.
சபையை எப்படியாவது நிர்விசாரம் பண்ணிடும். நம்ம கட்டி ஜெபித்தோம்னால் நாமும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம், இந்த பட்டணம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. நம்மக்கிட்ட ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஒன்றுதான், அந்த ஆவிகளை என் நாமத்திலே கட்டுங்கன்னு சொன்னார் ஆண்டவர். அல்லேலூயா. நம்ம வாயை திறந்து கட்டும் போது நம்முடைய நாவினாலே நம்முடைய நாவினால் என்ன உண்டாகுது? ஒரு அக்னியை போல வார்த்தைகள் எழும்புகிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனங்கள் நம்ம இருதயத்தில் இருக்கிறது. அது வாயினால் நம்ம அறிக்கை செய்யும் போது, அந்த நாமத்தை சொல்லும் போது அந்த ஆவிகள் கட்டப்படுகிறது. இந்த விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகளை கட்டும்படியாக இந்த ஆபாசங்கள், அருவருப்புகள், கற்பழிப்பு, ஒழுக்க கேடுகள், நாகரிக சீர்கேடுகள், அப்புறம் வன்கொடுமைகள், ஓரின சேர்க்கை மற்றும் பல இத்தனை ஆவிகளை நாம் ஒரு விசை கட்டுவோம். எல்லாம் வாயை திறந்து ஒரு நிமிஷம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் வாயை திறங்க, நல்லா வாயை திறந்து, ஆண்டவரே இந்த விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள் வேலூர் பட்டணத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் கட்டி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறோம். இது கிரியை செய்யவே கூடாது, இது கிரியை செய்யக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால, வல்லமுள்ள நாமத்தினால, அவருடைய நாமத்தினால கட்டுகிறோம். இந்த விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகளை, ஓ ரீகாராபாலா ஷக்கலவா, இந்த அருவருப்புகளை, கற்பழிப்புகளை, ஒழுக்க கேடுகள், ஆபாசங்கள், ஓ நாகரிக சீர்கேடுகள், வன்கொடுமைகள், ஓரின சேர்க்கை, இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொண்டு கட்டுகிறோம். அப்படியே கட்டப்படுவதாக. இந்த பட்டணத்துக்குள் கிரியை செய்யக்கூடாது. ஆஸ் பலப்படுத்துவீராக. எங்களை பலப்படுத்தி நாங்கள் ஜெபிக்க நேரத்தில் இந்த ஆவிகள் கட்டப்படுவதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே செய்ததுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மூன்றாவது குரு வணக்கம். குரு வணக்கம்னா எதை குறிக்குதுன்னா மனித வழிபாடுகள். அல்லேலூயா. இரண்டாவது சாமியார்கள், மூன்றாவது குருமார்கள், நான்காவது அரசியல், ஐந்தாவது சினிமா, ஆ- ஆறாவது ரசிகர் மன்றங்கள், தவறான வழிபாடு குழுக்கள் மற்றும் பற்பல. அல்லேலூயா. இது குரு வணக்கம். மனுஷனுடைய காலில் விழும், ஓடி போய் உருண்டு பெறலும், இதெல்லாம் வந்து நம்ம கட்டணும். அது சினிமாக்கள் யாராக இருந்தாலும் அவங்க போய் காலில் போய் விழுது. இப்படி ஒரு ஆவி நம்முடைய தேசத்துல, நம்முடைய வேலூர் பட்டணத்துல இருக்கிறதை நாம் அறிந்ததா ஆண்டவர் சொல்றாரு. அதை கட்டி நீங்கள் ஜெபிங்க. அந்த ஆத்துமாக்களை கொள்ளை கொண்டா நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பாரு. அல்லேலூயா. ஜனங்களுக்கு கண்கள் திறக்கப்படாத வரைக்கும் ஒன்று செய்ய முடியாது. நம்ம ஆவியில கட்டணும்னா நிச்சயமா ஆண்டவர் அவனுடைய மனக்கண்களை திறப்பார். அந்த ஆத்துமாவை நம்ம சுதந்திரிக்க போகிறோம். குரு வணக்கம், அதாவது மனித வழிபாடுகள், சாமியார்கள், குருமார்கள், அரசியல், சினிமா, ரசிகர் மன்றங்கள், தவறான வழிபாடு குழுக்கள் மற்றும் பல பல. இது என்ன பண்ணுது? காலை நம்ம காலில் விழுந்து வணங்க வைக்கும். புரியுதுங்களா? சாஷ்டங்கமா அவங்கள பணிந்து கொள்ளணும்.
இந்த மாதிரி ஒரு ஆவி, இது வலு சர்பத்தின் ஆவிகள். வலு சர்பத்துல பல டிசைன்ல இருக்குது, பல விதமான ஆவிகள் இருக்குது. அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலை செய்யும். அல்லேலூயா. அது ஒன்று கீழே ஒன்று என்ன பண்ணுது? தன்னை தன்னை அதாவது தன்னை பெருமையாக ஏற்றுக்கொள்வதற்காக நான் தான் அந்த உலகத்தில் பெரியவன் அப்படின்னு நினைத்து அது கீழே வணங்க வைக்கும். இதுக்காக நம்ம சொல்ல வாயை திறந்து ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாம் இந்த ஆவிகளை கட்டி, இந்த குரு வணக்கம் பண்ணுகிற இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. ரீகா ரபாலா ஷக்கா ரதினிகா ரபா. இந்த குரு வணக்கத்தின் கீழே வருகிற மனித வழிபாடுகள் ஆவிகள், சாமியார்கள் வணங்கும் ஆ- ஆவிகள், குருமார்க்கரை வணங்கும் ஆவிகள், ஆண்டவர் அரசியல்வாதிகளை வணங்கும் ஆவிகள், சினிமா ரசிகர்கள் மற்றும் தவறான வழிபாடுகளுக்கு ஆண்டவரே தன்னை சாஷ்டாங்கமாக பணிந்து கொள்கிற இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறோம். ரீகா ரபலாத நகரபலா ஷக்கல் அதினிகரபா. கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும் ஒரு விசை இந்த பகுதியில் இறங்குவதாக. Thank you Jesus. Vellore பகுதியில ஆண்டவரை சுற்றி நாங்கள் இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த குரு வணக்கத்தை உண்டு பண்ணுகிற இந்த பொல்லாத ஆவிகளை கடிந்து கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அடுத்ததாக போதை வஸ்துகள் ஆவிகள். இவைகள் என்ன செய்யுதுன்னா, மதுபானம், போதை பொருட்கள், அஹ், அபீன், கஞ்சா, பாக்கு மற்றும் கெட்ட பழக்க வழக்கங்கள், புகையிலை, பான்பிராக், பண ஆசை, அதிகமாக அதிக வேலை. அதிக வேலை கூட இது எதில் வருது? போதை வஸ்துக்கள் வருது. அதிக வேலை செய்கிறேன்னா நம்ம என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு நேரம் கொடுக்காம ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் ஒரு ஆவிகள், புரியுதுங்களா? கர்த்தர் ஒருவர் இருக்கிறாரு, தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று அவங்க அந்த இருதயத்துல வராதபடிக்கு இந்த ஆவி என்ன பண்ணும்? அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்கிக்கும். பார்த்தோன்னா இரவெல்லாம் வேலை, பகலெல்லாம் வேலை. ஒரு காலத்துல எட்டு மணி நேரம் வேலை செய்து கொண்டிருந்த மக்கள் இன்னைக்கு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் செய்கிறாங்க. இது எதுக்காக? போதை வஸ்துகள், புரியுங்களா? அதுலேயே போதை மாதிரி அப்படியே என்ன பண்ணுவாங்க, நான் வேலை செய்கிறேன், அது ஒரு மேட்டிமை அவங்களுக்கு. அந்த வேலை செய்துக்குன்னு என்ன சொல்லுவாங்க, நான் நிறைய வேலை செய்கிறேன் அப்படின்வாங்க, எனக்கு டைமே இல்லைன்னுவாங்க. இதெல்லாம் ஒரு ஆவிகள். இவைகளை கட்டி நாம் செபிக்க போகிறோம். போதை வஸ்துக்கள் உருவாக்குற ஒன்று மதுபானம், போதை பொருட்கள், அபின், கஞ்சா, பாக்கு, கெட்ட பழக்க வழக்கங்கள், புகையிலை, அது பிறகு பண ஆசை, அதிக வேலை, காதல் மற்றும் பல. புரியுங்களா? இதெல்லாம் வந்து என்ன செய்யுது? போதை வஸ்துக்கள் அடங்கி இருக்கிறது. இந்த போதை வஸ்துக்களை நாம் கட்டி ஜெபிக்க வேண்டும். இந்த ஆவிகளை கட்டி ஜெபிக்கும் போது இந்த வேலூர் பட்டணத்தை கர்த்தர் சுத்திகரிப்பார். அல்லேலூயா. வேலூர் பட்டணத்தை சுத்திகரிக்கும் போது நமக்கு ஆத்துமாக்களை கர்த்தர் அபரிதமாய் கொடுத்து கொண்டே வருவார். இதுக்காக நம்ம எல்லாம் வாயை திறந்து ஒரு நிமிடம் போத வஸ்துக்களை உருவாக்கப்படுகிற இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே, மதுபானத்தினாலே, போதை பொருட்களினாலே, அபின் மூலமாக, ஓ கஞ்சா, பாக்கு, ஆண்டவரை கெட்ட பழக்க வழக்கங்கள், புகையிலை, பண ஆசை, முழு ஆண்டவரே ஃபுல்லா வேலை செய்கிறது, அதிக வேலை என்று சொல்லிக்கொண்டு காதல், இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்தப்பட்ட ஆவிகளை கட்டி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உதவி செய், உம்முடைய வல்லமையை அனுப்புங்க ஆண்டவர், உம் தூதர்களை அனுப்புங்க. நாங்கள் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி இந்த போத வஸ்துக்கள் ஆவி கட்டப்படுவதாக. இனிமேல் அது கிரியை செய்யக்கூடாது இந்த பட்டணத்துக்குள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஐந்தாவது, நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகள். அல்லேலூயா. நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகள் அதிகமாக சொல்றாங்க இந்த பகுதியில, இந்தியா தேசத்துல பார்த்தா உலக அறிவு பெருகிடுச்சு பெருகிடுச்சுன்னு சொல்றாங்க. எவ்வளோ அறிவு பெருகுதோ அவ்வளோ அன்பு என்ன பண்ணுது, தணிந்து போயிடுது, அக்கறம் பெருகிறது. அறிவு பெருகுறதுனால ஜனங்கள் மதிக்கிறது இல்லை இந்த காலகட்டத்தில். அல்லேலூயா. இந்த நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகளை ஒழுங்குபடுத்த டிவி, சினிமா, செல்போன் மற்றும் இன்டர்நெட் மூலமாக வருகிற காரியங்கள், இந்த ஆவிகளை நம்ம கட்டணும். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் டிவிக்கு அடிமை ஆயிட்டாங்க. சிலவங்க செல்போனுக்கு அடிமை, புரியுங்களா? அந்த செல்போன் இல்லைன்னா அவன் தூங்கவே முடியாது, புரியுங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டுக்கு அடிமை ஆயிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் அதிலேயே உட்காந்துருது, புரியுங்களா? கேட்டால் நான் வேலை செய்துக்கினே இருக்கிறேன், இரவும் பகலும் அதில் உட்கார வேண்டியது. இதெல்லாம் ஒரு சொல்லப்பட்டது போல நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகளை உருவாக்குற இந்த ஆவிகளை நம்ம என்ன செய்யணும்? கட்டி ஜெபித்து கொண்டே இருக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ண சொன்னார் ஆண்டவர். நான் இனி கட்டுறேன்னா நாளைக்கு காலையில மறுபடியும் கட்டணும், புரியுங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் அந்த அது என்ன, அந்த ஆவி என்ன செய்யும்? கட்டவிழ்க்கப்பட்டு மறுபடியும் அது சுத்த ஆரம்பிச்சிருது, புரியுங்களா? நம்ம பரமட்டா கட்ட முடியாது. அப்படி கட்டியிருந்தா நேற்றுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆவி கூட இருந்திருக்காது. அல்லையா? ஒரு முறை கட்டிட்டா அது வருஷம் போல கட்டப்பட்டுச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. அந்த ஆவி மறுபடியும் எப்போ வெளியே வந்துடுது? ஆண்டவர் சொன்ன இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. நம்ம இடைவிடாமல் அதிகாலை நம்ம ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிகாலை ஜெபிக்கிறேன்னா மறுநாள் காலைல அதே அதிகாலை எழுந்து இந்த ஏழு காரியங்களை சொல்லி நம்ம ஜெபம் பண்ணா ஆவி கட்டப்படுறோம். தினந்தோறும் கட்டிக்கிட்டே இருக்கணும், புரியுங்களா? ஒரு நாள் மட்டும் கட்டிட்டு அப்புறம் ஏழு நாள் கட்டாத இருந்தா அந்த ஆவி ஏழு நாள் என்ன பண்ணும்? மறுபடியும் திரும்பி வந்துடும். அல்லையா? அதனால தான் அது இருபத்தி நாலு மணி நேரம் தான் அது ஃபங்க்ஷன் பண்ணுது. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அனுதினம் ஜெபம் பண்ணாரு. போய் இரவெல்லாம் அவர் எதுக்கு ஜெபம் பண்ணாரு?
ஊழியம் வளரணும்னா ஜெபம் அதிகமாக தேவை. ஊழியத்தை விஸ்தாரப்படுத்தணும்னா அதுக்கு ஒரே வழி, ஊழியத்தினுடைய ஆத்துமாக்கள் பெருகணும்னா ஒரே வழி, ஆண்டவர் இரவெல்லாம் ஜெபம் பண்றாரு. புரியுங்களா? அவரும் மனசை போல தான் வந்தாரு. அவருக்கும் மனுஷனுடைய சாயல் கொடுக்கப்பட்டது. அவரும் என்ன பண்ணாரு? மனுஷனை போல இருந்தாலும் நரிகளுக்கு குடிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடு உண்டு. ஆனா மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்கனா இல்லை, இடமில்லை. அப்ப நம்ம ஜெபிக்கணும் இந்த காரியங்களுக்காக. எதுக்காக ஜெபிக்க போறோம்? நவீன தொழில் சீர்கேடுகளுக்காக. இந்த சினிமா பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, செல்போனுக்கு சிலவங்க அடிமை, இன்டர்நெட்டுக்கு அடிமை, டிவிக்கு அடிமை. இதெல்லாம் இயேசுவின் நாமத்தை கட்டப்படுவதாக. எல்லாம் வாயை திறந்து ஒரு நிமிஷம், ஆண்டவரே நாங்கள் இந்த நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம்ப்பா. இந்த நவீன தொழில்நுட்ப சீர்கேடுகள், டிவிக்கு அடிமையா இருக்கிறாங்கப்பா, சினிமாவுக்கு அடிமையா இருக்கிறாங்க, கட்டு கதைகளுக்கு அடிமையா இருக்கிறாங்க. ஓ ரீகாராபால் அவ செல்போனுக்கு அடிமை, இன்டர்நெட்டுக்கு அடிமையா இருக்கிற இந்த பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தில் கட்ட கட்டுகிறோம் ஆண்டவர். ரீகாராபாலா ஷக்கலாதினிகரபா, பொல்லாத ஆவியை உனக்கு கிரியை செய்யக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டுகிறோம் அப்பா. இந்த ஆவிகள் ஆண்டவரே அடிமைப்படுத்தியிருந்த ஆவிகளை கட்டுகிறோம். இனி இவை கிரியை செய்யக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்த ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அடுத்து ஆறாவதாக லஞ்சம் பரிதானம் சொன்னேன். இந்த லஞ்சம் பரிதானம் உண்டாக்குற இந்த ஆவிகளை நாம் கட்டணும். அது எப்படி வேலை செய்யுதுன்னா, ஊழல்கள், திருட்டு, கொள்ளை, ஏமாற்றுதல், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மோசடிகள், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடத்தல்கள், அப்புறம் கலப்படங்கள், அப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பண ஆசை கொண்டு வருது. இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த லஞ்சம் பரிதானன்றது இந்த இது கீழே பல ஆவிகள் வேலை செய்யும். அதை ஊழல்கள் பண்ற ஆவிகள், ஊழல்களை கொண்டு வருவது, திருடுவது, கொள்ளடிக்க வேண்டியது, மற்ற மக்களை ஏமாற்றுவது, புரியுதுங்களா? நிதி நிறுவனங்களை என்ன பண்றது, மோசடிகள் பண்றது, அப்புறம் கடத்தல் பண்றது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது கலப்படங்களை உண்டாக்குறது, பண ஆசை உண்டாக்கி, இதெல்லாம் இந்த ஆவிகள் வேலை செய்ததுனால்தான் இன்னைக்கு ஊழல்கள் பெருகி கெடுக்கிறது. புரியுங்களா? ஊழல் இல்லாத ஒரு நாடா மாற்றணும்னா ஆவிகள் கட்டப்படாத நம்ம செய்ய முடியாது. அல்லேலூயா. அந்த ஆவிகளை கட்டுவதற்கு நமக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. இயேசு நாமத்தில் நீங்க சொல்லும் போது அது கட்டப்படும். இப்போது நாம் எல்லாம் கண்களை மூடி இந்த ஆவிகளை நாம் கட்டி நாம் ஜெபிப்போம். லஞ்சம் பரிதானத்துக்கு இந்த உண்டாக்குற இந்த ஆவிகள், ஊழல்களை, திருட்டு, கொள்ளை, இப்படிப்பட்ட கிரிகளை இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் சபையார் கூடி ஆண்டவரை செபிக்கிறோம். இந்த ஆவிகளை கட்டி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தை நீட்டுவீராக, உம்முடைய கரத்தை நீட்டுவீராக. ஒரு நிமிடம் இந்த வேலூர் பட்டணத்துக்கு பகுதியில் முழுமையாக இயேசுவின் நாமத்தினால் சுத்திகரிக்கணும் ஆண்டவரே. சுத்திகரிப்பு உண்டாகணும் ஆண்டவரே. இந்த நவீன ஆண்டவரே லஞ்சம் பரிதானத்துக்கு ஆண்டவரே அடிமை தனத்தில் படுத்துகிற இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தை கட்டுகிறாப்பா ஆண்டவரே. ஊழல்கள் உண்டான சிக்க வைக்கிற ஆண்டவரே, கொள்ளை கொள்ளடிக்கிறதுல, ஏமாற்றுவதில, ஆ ரீகராபலவா நிதி நிறுவனம் மோசடிகள் செய்கிற ஆண்டவரே, சோத்திரம் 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 ஆண்டவர். கடத்தல்கள், களி ஆலையிலுயா கலப்படங்களை உண்டு பண்ணுகிற இயேசுவின் நாமம் இப்படிப்பட்ட ஆவிகளை கடிந்து கொள்கிறோம் இயேசுவின். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் விடுதலை தந்ததுக்காக சோத்திரம் பண்ணுவோம். சோத்திரம் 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 சோத்திரம். அது அடுத்ததாக தீவிரவாதங்கள். இந்த உலகத்துல அதிகமாக தீவிரவாதங்கள் இருக்கிறது. அந்த ஆவிகள் கட்டப்பட வேண்டும். அது என்னென்ன செய்யுதுன்னா, கொலை, விபத்துகள், குண்டு வெடிப்பு, ரவுடிதனங்கள், கடத்தல்கள், மதவாதம், ஜாதி வெறி, அரசியல் சூ- சூழ்ச்சிகள், போராட்டங்கள், தீக்குளித்தல், பலவிதமான தீவிரமான அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும். அல்லேலூயா. என்னென்ன சொன்ன? கொலை, விபத்து, குண்டு வெடிப்பு, ரவுடிதனம், கடத்தல்கள், மதவாதம், ஜாதி வெறி, அரசியல் சூழ்ச்சிகள், போராட்டங்கள், தீக்குளித்தல், பலவிதமான தீவிர அமைப்புகள் தடை செய்ய வேண்டும் என்று நாம் எல்லா கண்களை மூடி ஒரு நிமிஷம் எல்லாம் வாயை திறந்து கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த ஆவிகளை கட்டி நாம் செபிப்போம். கர்த்தர் கிரியை செய்கிற நாட்கள் வந்துவிட்டது. ஜெபம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. இயேசுவின் நாமத்தில் நாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிப்போம். நமக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். தீவிரவாதங்களை ஆண்டவரே, இந்த கொலை உண்டு பண்ணுகிற ஆவிகளை, விபத்துகளை உண்டு பண்ணுகிற ஆவிகளை, குண்டு வெடிப்பு உண்டாக உண்டு பண்ணுகிற ஆவிகளை, ரவடித்தனத்தில் உண்டாகிற ஆவிகளை, கடத்தல்கள் உண்டாகிற ஆவிகளை, மதவாத சக்தியின் ஆவிகளை, ஜாதி வெறி உண்டாகிற ஆவிகளை, அரசியல் சூழ்ச்சிகளை உண்டாகிற ஆவிகள், போராட்டங்களை பண்ணுகிற ஆவிகள், தீக்குளிக்கல் உண்டாகிற ஆவிகளை, பலவிதமான தீவிர அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஆண்டவரே, நீர் இந்த நேரத்தில் எங்கள் மத்தியில் இருப்பதுக்காய் சோத்திரம். நாங்கள் சபையாறு கூடி ஜெபிக்கும் போது இந்த ஆவிகள் கட்டப்படுவதாக. இந்த வேலூர் பகுதியில ஆண்டவரே சுற்றி திரிகிற இந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தை கட்டி நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவன் கிரியை செய்யட்டும், பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த ஏழு விதமான ஆவிகள் கட்டப்படுறதுக்காக நாம் சோத்திரம் பண்ணுவோம். சோத்திரம் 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 சோத்திரம். ஒரு கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்தலாம்.